திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் பழமையான ஒரு கிணறு இருந்தது. கிராமத்தினர் கூவம் கிணறு என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்தைச் சுற்றி பல கதைகள் இருந்தன. இரவில் அந்த கிணற்றருகில் செல்லக்கூடாது என்று பெரியவர்கள் எச்சரித்துக் கூறி வந்தார்கள். ஆனால் யார் கேட்டார்கள்? கிராமத்தின் இளம் பையன் கணேஷ் தனது நண்பர்களுடன் மாலையில் அந்த கிணற்றருகில் சென்றான். கிணற்றின் அருகே உள்ள பழமையான கல்லில் இதன் அருகே வராதீர் என்று எழுதியிருந்தது. கணேஷ் புன்னகையுடன், என்ன அப்பாவி கதைகள், நாம் ஒருமுறை கிணற்றை இறங்கி பார்க்கலாம் என்றான். நண்பர்கள் பயந்தாலும் கணேஷை ஒருவேளை மட்டும் வருகிறோம் என்று சம்மதித்தனர். அந்த இரவில் அவர்கள் மூன்று பேரும் கிணற்றுக்கருகில் சேர்ந்தனர். கிணற்றில் உள்ள தண்ணீரின் அலைகள் மிரள வைக்கும் அமைதியுடன் இருந்தன. கணேஷ் தனது தோர்வாலை எடுத்து கிணற்றுக்குள் இறங்கத் தொடங்கினான். அந்த நேரத்தில் திடீரென காற்றின் சத்தம், அருகிலிருந்த பனை மரங்கள் வளைந்தது போன்ற தோற்றம், கிணற்றிலிருந்து ஒரு கருமை நிழல் எழுந்தது. யார் என் அமைதியை கெடுக்க வருகிறீர்கள் என்று அதிர்வுடன் ஓசை கேட்டது. அதனைக் கண்டு கணேஷின் நண்பர்கள் ஓடிவிட்டனர். ஆனால் கணேஷ் நிறுத்தாமல் கிணற்றுக்குள் இறங்கினான். அடுத்த நாள் காலை கிராமத்தினர் அந்த கிணற்றருகில் வந்து பார்த்தனர். கணேஷின் தோர்வாலும் ஒரு குருதியும் மட்டுமே இருந்தது. கணேஷின் உடல் எங்கே என்ற கேள்வி இன்னும் புதிராகவே உள்ளது. இன்றும் அந்த கிணற்றின் அருகில் இரவில் யாரும் செல்வதில்லை. அந்த நிழல் இன்னும் அங்கு இருக்கிறது என்று கருதுகிறார்கள். பயமாயிருந்ததா?